ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா காலையில் நூடுல்ஸ் ஃப்ரை தான் பண்ணேன். கேரட் போட்டு அப்படியே சூப்பராக ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இது பொங்கலுக்கு சாதம் வேக வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா புளி சாதம். இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, ஸோ அதனால் வெரைட்டி ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு புளி சாதம், அப்புறம் சர்க்கரை சாதம். எனக்கு நெய் ரொம்பவே பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா எவ்வளோ அள்ளி ஊற்றி பொங்கல் செய்ய முடியுமோ செஞ்சுருவேன். எனக்கு அவ்வளோ நெய் பிடிக்கும். ஸோ நெய் ஊற்றி சூப்பராக அப்படியே க்ரீமியாக பொங்கல் செஞ்சாச்சு. கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இறக்குறப்ப சேர்த்தோம்னா அப்படியே பிஞ்சோடு ரொம்ப கம்மியாக சூப்பராக இருக்கும், வாசனையாக கோயிலில் உள்ள மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ராக்கோலி, கேரட், பீன்ஸ் எல்லாம் போட்டு வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் வடை. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோயிலில் உள்ள பிரசாதம் மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு நாள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.